Dindigul அருகே இரண்டு இளம் பெண்கள் தங்கள் காதலர்களுடன் திருவிழாவுக்கு சென்று திரும்பிய போது அவர்களை பைக்கில் கடத்தி காதலர்களை கட்டி போட்டுவிட்டு இளம் பெண்களை 4 பேர் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்த கொடுமையான சம்பவம் அரங்கேறியுள்ளது. அந்த கொடூர சம்பவத்தை குறித்து பார்க்கலாம். திண்டுக்கலுக்கு அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த தம்பதிக்கு 19, 17, 13 வயதுகளில் 3 மகள்கள் உள்ளனர். அந்த 3 பெண்களில் 19 வயது இளம் பெண்ணுக்கு திருமணமாகி கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் பிரிந்து பெற்றோருடன் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் மற்ற இரு பெண்களும் அவர்கள் ஊரின் அருகில் உள்ள ஊரில் வசிக்கும் இளைஞர்களை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து கடந்த மார்ச் 30ஆம் தேதி இரு ஜோடிகளும் இடையக்கோட்டையில் நடந்த கோயில் திருவிழாவுக்கு சென்றுள்ளனர். விழா முடிந்து வீடு திரும்பிய போது 4 பேர் கொண்ட ஒரு கும்பல் அவர்களை கத்தி முனையில் கடத்திச் சென்றதாக கூறப்படுகிறது. அந்த பகுதியில் உள்ள மறைவான இடத்திற்கு அழைத்துச் சென்ற அந்த கும்பல் காதலர்களை கயிற்றால் கட்டி வைத்துவிட்டு 2 பெண்களையும் இரவு முழுவதும் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டு அதிகாலையில் தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து சாணார்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளித்ததைத் தொடர்ந்து கொடூரச் செயலில் ஈடுபட்ட 4 பேரில் மூவரை கைது செய்த போலீசார் pocso சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள 4வது நபரை தேடி வருகின்றனர். திருவிழாவுக்கு சென்று திரும்பிய பெண்களை சீரழித்தவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.